அனைவருக்கும் பால்சாமியின் அன்பு வணக்கங்கள். அம்பத்தூர் தொழிற்பேட்டை இன்ஜினியரிங் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக அதனுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நேமத்தில் இருக்கக்கூடிய கொக்கோகோலா தொழிலாளர்கள் அவர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்திருப்பதால் தொழிலாளர்களுக்கு இது சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த காணொளி மூலமாக தொழிலாளர்களை சந்திக்க விரும்புகிறேன். தோழர்களே, 2016, 2020 ஆகிய காலத்தில் சங்கத்தோடு போட்டிருக்கக்கூடிய ஊதிய ஒப்பந்தம் 14,500 ரூபா என்று இருந்தது. ஒரு 2016இலே கொடுத்த அதே ஊதிய உயர்வு 2020இலும் கிடைத்தது. அதை அதே காலத்திலே மற்ற கொக்கோகோலா நிறுவனங்களிலே 17,500 ரூபா கொடுத்ததை சுட்டிக்காட்டி சிஐடி சங்கம் தலைமையேற்ற பின்னால் 14,500 ரூபா என்பது அது எங்களை ஏமாற்றக்கூடியது. ஆகவே மற்ற நிறுவனங்களிலே 17,500 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அந்த 17,500 ரூபாய்க்கு மேலாக நீங்கள் பேசுங்கள் என்று நாங்கள் துவக்கத்திலிருந்து பேசினோம். 2024 ஜனவரியிலிருந்து 2023 டிசம்பரிலே நோட்டீஸ் கொடுத்தோம். 2024 முழுவதுமே அவர்கள் 14,500 ரூபாய்க்கு மேலே வரவே இல்லை. அப்போது மீண்டும் தொழிற்தாவா நிர்வாகம் எழுப்பப்பட்டது. எழுப்பிய இந்த காலங்களிலே நாங்கள் முன்வைத்ததெல்லாம் விலைவாசி உயர்வு அதிகமாகி கொண்டிருக்கிறது. நேரடியாக கேஸ் விலை உயர்வால் மாதம் எங்களுக்கு அன்றைக்கு 400 ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு வந்திருக்கிறது. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நாங்கள் 600 ரூபாய் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை 65 ரூபாயிலிருந்து 100 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உயர்வு எங்கள் சம்பளத்தினுடைய உயர்வு அதிகமாகி கொண்டிருக்கிறது, இப்படி விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது, கல்வி கட்டணம் கூடியிருக்கிறது, மருத்துவ செலவுகள் கூடியிருக்கிறது, எங்களுக்கு ஊதியம் என்பது அதுவே கொடுக்கும்போது எங்களுக்கு எந்த உயர்வும் இல்லாமல் இருந்தால் அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். வரக்கூடிய 4 வருடங்களிலே இது சம்பளம் என்பது அதனுடைய மதிப்பு என்பது குறைந்துவிடும். ஆகவே எங்களால் வாழ்க்கை நடத்த முடியாது என்பதை சொன்னோம். ஆனால் அவர்கள் சொன்னதெல்லாம் கொக்கோகோலா நிர்வாகம் கொள்கை ரீதியாக நாங்கள் அதுவே தான் கொடுப்போம் என்று சொன்னார்கள். இந்த நேரத்தில் தான் காலாஸ்திரியினுடைய ஒப்பந்தம் போட்டு முடித்தார்கள். அப்போது காலாஸ்திரியினுடைய ஒப்பந்தத்தையும் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த ஊதிய உயர்வையும் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அதை விவாதிப்போம் என்று சொன்னோம், விவாதித்தோம். விவாதித்த போது அதனுடைய ஊதிய உயர்வு எங்களால் கொடுக்க முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் விவரமாக விவரங்கள் கேட்டோம். என்ன விவரம் அப்படின்றது கேட்டோம். நாங்கள் தொழிற்தாவா எழுப்பியிருக்கக்கூடிய லேபர் கமிஷன் ஆஃபீஸ் முன்னாடியே அதை சொன்ன பிற்பாடு, லேபர் ஆணையர், இப்போ தொழிலாளர் துறை ஆணையர் முன்னாடி அதை சொன்னபோது நாங்கள் சொன்னோம், அப்படி என்றால் நேரடியாக பேசிவிட்டு எங்களுக்கு உடன்படக்கூடிய சூழல் இருக்கிறது, நாங்கள் நேரடியாக பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வந்து நேரடியாக கையெழுத்தாகிறதுக்கு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தோம். நிர்வாகம் நேரடியான பேச்சுவார்த்தையை துவக்கியது. நேரடியாக பேச்சுவார்த்தையை துவக்கணும் போது அவர்கள் மீண்டும் அந்த காலாஸ்திரி சம்பந்தமாக ஒப்பந்தங்களை அவங்க வாய் மூலமாக சொல்லுகிறார்கள். எங்களுக்கு அந்த காப்பி கிடைக்கல. அப்போது அவர்கள் சொல்லுவது, நாங்கள் இது சம்பள ஊதிய உயர்வோடு, ஆண்டுக்கான ஊதிய உயர்வோடு மொத்தமாக 17,700 ரூபாய் என்று நாங்கள் தருகிறோம் என்று போர்டில் எழுதினாங்க, வாயில சொன்னாங்க. அதெல்லாம் சொன்ன ஒருபாடு நாங்கள் சொன்னோம், சரிங்க இதெல்லாம் பார்க்குறோம், காலாஸ்திரி ஒப்பந்த பேப்பரையும் பார்க்குறோம், இந்த 17,700 ரூபா சொல்லியிருக்கீங்களே வருடாந்திர ஊதிய உயர்வோடு ஒட்டி எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நீங்கள் கொடுங்க. அதை கொடுத்த ஒருபாடு பேப்பரை பார்த்துட்டு எங்களுக்கு அது சம்மந்தமாக நாங்கள் முடிவெடுக்க முடியும், நீங்கள் இப்படி பேசுகிறதுல நாங்கள் முடிய முடியாது. இதே காலத்திலே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, போனஸ் சம்பந்தமாக ஜூன் மாதம் கொடுக்க வேண்டியது, பள்ளி பிள்ளைகளுக்காக அது பயன்படும் என்ற அடிப்படையிலே முடிவெடுத்து ஜூன் மாதம் கொடுக்க வேண்டியது ஜூன் ஜூலை ஆயிடுச்சு, கொடுக்கல. அப்போ அதில் என்ன நோக்கத்தோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்லிட்டாங்க, நம்மளுடைய கொக்கோ கோலா நேமம் அந்த பிளான்ட் வந்து அதனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை வந்து முடிக்கலை, ஆகவே எங்களால் 8,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும், 24,000 ரூபாய் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். சரி, அதற்கான முகாந்திரம் என்ன இருக்குதோ அதையும் பேப்பரில் கொடுங்க, நாங்கள் பார்க்கணும் பெர்ஃபார்மன்ஸ் எங்கள் சைடில் அது குறை இருக்காது. நாங்கள் ஊதிய உழைப்பை கொடுக்கிறோம், நாங்கள் வேலையை செய்கிறோம், என்ன எங்கள் உற்பத்தியில் அது பாதிப்பு இருந்தால் அதை பற்றி பார்க்கலாம். அப்படி இல்லாமல் பொதுவாக சந்தையிலே அல்லது வேறு சில நிலையிலே பாதிப்பு ஏற்பட்டால் எங்களுக்கு போனஸ் கொடுக்கறதுல அதை நாங்கள் வந்து தடையேதும் இல்லாமல் பெற வேண்டிய உரிமை இருக்கிறது. ஆகவே தேவைப்பட்டால் தொழிற்தாவா எழுப்ப கூட நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதெல்லாம் நாங்கள் சொன்னோம். சொன்ன பிற்பாடு அவர்கள் வந்து எல்லாமே எங்களுக்கு இது முழுவதுமே எங்களுக்கு பேப்பரில் கொடுத்தா தான் நாங்கள் ஏற்றுக்க முடியும் என்பதை அவங்க சொன்னோம். அப்போ சொன்ன பிற்பாடு சரி அப்படின்ட்டு நிர்வாகம் நாங்கள் டிராஃப்டை வந்து நீங்கள் இதை உள்ளடக்கிய டிராஃப்ட் எங்களுக்கு வேணும், அப்படி கொடுக்கலைனாக்கா அது நல்லா இருக்காது அப்படின்றத நாங்கள் சொன்னோம். அப்போ சொல்லிவிட்டு நேரடி பேச்சுவார்த்தையிலேருந்து வந்துவிட்டோம். வந்து 1.5 மாதம் கடந்து விட்டது. 1.5 மாதம் 45 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ பார்த்தோம், இது நிர்வாகம் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இருக்கிறது, எங்களுக்கு டிராஃப்ட் கிடைக்கல, அப்போ இது வந்து சரியான போக்கு இல்லை அப்படின்றது கொஞ்சம் சுதாரிக்க ஆரம்பித்தோம். அப்போது தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். இந்த போக்குகளை இந்த நிர்வாகம், HR போன்ற இந்த அதிகாரிகள் நம்மை எங்கேயோ கொண்டு செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டுதான் 21ஆம் தேதி 21/7/2025 நாங்கள் கருப்பு ரிப்பன், கருப்பு பேட்ச், பிளாக் பேட்ச் என்று தொழிலாளர்கள் முழுவதுமே அணிவது என்று முடிவு பண்ணோம். முடிவு 3 ஷிஃப்ட்லேயும் அந்த இதை கொடுத்தோம். காலதாமதப்படுத்து அப்போ உடனடியாக நிர்வாகம் தலையிட்டது. இது வந்து சரியான போக்கு இல்லை, பேசிக்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். இல்லைங்க, உங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஒரு வருஷம் 8 மாதம் ஆக போகுது. அதற்கு மேலே நம்ம நேரடியாக பேசி டிராஃப்ட் கேட்டு 45 நாளுக்கு மேலே ஆக போகுது. அப்போ உங்களுக்கு வேலை நடக்கணும்னு பார்க்குறீங்களோடைய ஒப்பந்தம் முடிக்கிற நோக்கத்தோடு உங்களுக்கு இல்லை. ஆகவே நாங்கள் வந்து டிராஃப்ட் வேணும், அப்போ டிராஃப்ட் கொடுத்தா தான் நல்லது. அதே நாங்கள் மேல் மட்டத்துக்கு கொண்டு செல்வதில் நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம், இல்லை இது சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. எது சரி என்னன்றதை பின்னாடி பார்த்துக்கலாம், முதல்ல நாங்கள் வந்து கருப்பு பேச்சு அணிவோம்ன்றது உறுதிப்பட சொன்னோம். அப்போ அது முடிஞ்சது. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் 29ஆம் தேதி தொழிலாளர் நலத்துறை அதிகாரி முன்னாடி அங்கே தான் கொடுக்க முடியும் மொழியே நேரடியாக அவங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, அப்படி சொல்லும் போது கூட நாங்கள் சரி 29ஆம் தேதி கிடைக்கும் என்று நாங்கள் நினச்சோம். ஆனால் நேரடியாக தொழிலாளர் நலத்துறை அதிகாரியிடம், அந்த ஆணையரிடம் அவங்க சொன்னது, நாங்கள் வாயில் சொன்னதும் போர்டில் எழுதி போட்டிருந்தால் முடியும் ஒழிய எங்கள் டிராஃப்ட்லாம் கொடுக்க முடியாது என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்போ எங்களுக்கு கடுமையான மன வருத்தமும் நிர்வாகத்து மேலே கோபமும் ஏற்பட்டது உண்மைதான். ஏன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு முரட்டுத்தனமாக நிர்பந்தப்படுத்தி நாங்கள் அப்படித்தான் அப்படின்றது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நேரங்களில் அப்படி சொல்லும் போத ஆணையர் வந்து ஆணையர்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, கரும்பு பேச்சை குத்திட்டாங்க, எங்களுக்கு வந்து இதில் கொக்கோ கோலா நேமம் பிளான்ட் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கிருச்சு, அதெல்லாம் சரியில்லை, இது இப்படிலாம் நடந்திருக்கக்கூடாது என்பதெல்லாம் அவங்க பேச ஆரம்பித்தாங்க. நாங்கள் சொன்னோம், சங்கம் நிர்வாகத்தை குறிப்பாக ஹெச்ஆர் மேலே நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவர் இப்போ ஒன்று சொல்கிறாரு, அப்புறம் ஒன்று சொல்கிறாரு. நாங்கள் சொல்லிகிட்டே வந்துட்டோம், எங்களுக்கு எழுத்துப்பூர்வமான டிராஃப்ட் வேணும்னு சொல்கிறோம். திரும்ப அவங்க வந்து நான் போர்டில் எழுதி போட்டதுன்னு சொன்னால் எப்படி சரியாக இருக்கும்? ஆகவே எங்களுக்கு டிராஃப்ட் கொடுக்காம இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதை காலதாமதப்படுத்த படுத்த நாங்கள் சங்கம் மேல் நடவடிக்கை போக வேண்டிய அவசியம் ஏற்படலாம். அப்படி ஒரு நடவடிக்கை சங்கம் போகிறோம். எங்களுக்கு இந்த நேமத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. உற்பத்தி இழக்காம செய்யணுன்றதான் எங்களுடைய நிலை. இதை நிர்வாகம் புரிஞ்சுக்கணும். நாங்கள் அப்படி ஒரு அமைதியான சூழல் இருக்கிறதே நிர்வாகம் எங்களை பலகீனமாக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் எங்களுக்கு நீங்கள் வந்து டிராஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்றது மாதிரி சொன்னோம். அப்புறம் அவங்க வந்து உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக லேபர் தொழிலாளர் துறை அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் பேசுங்க, ஒரு நீங்கள் நேரடியாக எங்களுக்கு கொடுங்க டிராஃப்டை, எங்களுக்கு டிராஃப்டை கொடுத்தா நாங்கள் தொழிற்சங்கத்துக்கு கொடுத்துக்கிறோம், எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் வந்து தள்ளி போக முடியும் என்பதை அவங்க சொன்னாங்க. சொன்னோன்னே நாங்களும் சொன்னோம், நேரடியாக தொழிலாளர்களை நம்பாமல், தொழிற்சங்கத்தை நம்பாமல், நேரடியாக டிராஃப்ட் கொடுக்காம, அது ஒரு இணக்கமான சூழலை கொண்டு வராமல், இப்படி வந்து தொழிலாளர் நல அதிகாரி மூலமாக தான் நாங்கள் டிராஃப்ட் பண்ணணும்னு சொன்னால், அது இந்த தொழில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில் உறவு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் அப்படின்றத நாங்கள் ஆணையர்கிட்ட பேசணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நிர்வாகம் எடுத்திருக்கக்கூடிய நிலைமை. இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு சொன்னால், ஹெச்ஆர் இந்த ஃபேக்ட்ரியில், இந்த கொக்கோ கோலா நிறுவனத்தில் ஹெச்ஆர் அவர்கள் மீது நம்பிக்கையை சங்கம் இழந்துருச்சு. அவர்கள் இதை ஒரு இணக்கமான சூழ்நிலை கொண்டு வர்றதுக்கான முயற்சியை அவங்க செய்யலை. அவர்கள் ஏதாவது ஒரு கொண்டு வரக்கூடிய நிலைமை இருந்துச்சுனாக்க துவக்க காலத்திலேருந்தே 14,500 தான், அதுக்கு மேலே நீங்கள் எந்த நிலைமைக்கு போனாலும் முடியாதுன்னாங்க. நாங்கள் உறுதியாக நின்னோம். மீண்டும் என்னென்னா காலாஸ்திரி ஒப்பந்தம்னாங்க. காலாஸ்திரி ஒப்பந்தம் எங்களுக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா? சரி, அதனுடைய தொகை சொல்லிட்டீங்களே, தொகை சொன்னதுக்கான ஏதாவது காலாஸ்திரி ஒப்பந்தத்தினுடைய பேப்பர் கொடுக்குறியா? அதுவும் கொடுக்க மாட்டேன். அப்புறம் நீ வந்து ஒரு டிராஃப்டில் என்னென்ன அதர் பெனிஃபிட்ஸோட என்னென்னலாம் நாங்கள் வந்து போடுவோம், ஏன்னு பண்ணுவோம், பேசிக்கில் எவ்வளோ இருக்கும், டிஏவில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு காட்டணுமா காட்டக்கூடாதா? காட்டினா தானே நாங்கள் தொழிலாளிகிட்ட கீழே கொண்டு போக முடியும். இதெல்லாம் நாங்கள் பேசியிருக்கிறோமே அப்படின்னா அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னால், இவர் இந்த தொழிற்சாலையினுடைய அவர் தான் முதலாளி மாதிரி அவர் பேசுகிறதும், சாதாரணமாக கிளை சங்க நிர்வாகிகள் போனால் கூட அவர் இப்படித்தாங்க பிரச்சனைகளோட போனால் கூட இப்படித்தான் நடக்கும், நீ எங்கே வேணாலும் போய்க்க அப்படின்ட்டு பேசுகிற பேச்சும் வந்து சரியானது இல்லை. ஹெச்ஆரை நாங்கள் சந்தேகப்படுறோம். இந்த நிறுவனத்தை அவர் வந்து நல்லா ஓட்டணும்னு நினைக்கிறாரா, ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு சங்கத்தோட மோதினா தான் பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஹைலைட் ஆகும், பெரிய ஆளுன்றது மாதிரி காட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரா? நாங்கள் நீ என்ன மாதிரி சீண்டுனாலும் நாங்கள் அந்த உற்பத்திக்கு பாதிப்பு இல்லாமல் நாங்கள் நடந்து கொள்வோம், நெருக்கடி கொடுக்க மாட்டோம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்றது தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அந்த நிறுவனத்தினுடைய மேனேஜர் வந்திருந்தார், மற்றவங்ககிட்டையும் நாங்கள் உறுதிப்பட அன்னைக்கு சொன்னோம். இந்த நிலைமையில தான் ஒப்பந்தம் அந்த லேபர் கமிஷன் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை என்பது முடிஞ்சது. வரக்கூடிய காலங்களில் இங்கே வந்து அவர் வந்து 8ஆம் தேதி லேபர் கமிஷன் முன்னாடி விவாதங்கள் வருது. அதில் அவர் பதிலை கொடுப்பார், அதை வாங்கிட்டு நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இதில் நமக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, தொழிலாளிக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஹெச்ஆர் அவர்களின் நடவடிக்கை தொழிற்சாலை தொழிலுறவை கெடுக்கக்கூடியதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். மற்ற நிறுவனங்களில் உற்பத்தியில் பிரிவுக்கும் தொழிலாளிக்கும் ஏற்படும் நெருக்கடியும் மோதலும் அப்படி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர் என்ன செய்கிறாங்கன்னா, உற்பத்தியிலையும் அந்த நடத்தையிலையும் வரக்கூடியதில் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு அவங்க உருவாக்குவாங்க. உருவாக்கி அந்த மோதலோ அல்லது பிரச்சனையோ அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ஹெச்ஆர் உதவுவாங்க. ஆனால் இந்த கொக்கோ கோலா நிறுவனத்தில் ஹெச்ஆர் தான் பிரச்சனை, உற்பத்தியில் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு மேனேஜ்மெண்ட்டு சொல்கிறாங்க. பிரான்ச் மேனேஜர் சொல்கிறார் உற்பத்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல கோஆப்ரேட் கொடுக்குறாங்க, நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் எங்கே தான் பிரச்சனை?
பிரச்சனையே ஹெச்ஆர் தான். அப்போ அவர் ஏதாவது சீண்டிக்கிட்டே இருக்காரு, ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கணும்னு நினைக்கிறார். இணக்கமாக வரணும்னு சொன்னால் இவனால் முடியும். ஏன்னா ஒப்பந்த நேரங்களில் மீட்டிங் ஆஃப் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் என்னென்ன பேசப்பட்டதுன்னு. அதை கூட கொடுக்க மாட்டியா நீ? கடைசி நேரத்தில் என்னென்ன பேசணும்னு அதை கூட கேட்டோமே. அப்போ வேணும்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை நடந்து கொண்டிருக்குது. இது சரியாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எப்போதுமே இந்த இருக்கக்கூடிய ஹெச்ஆர் வந்து நமக்கு வந்து ஒரு நெருக்குதலை கொடுக்கிறார்கள், நெருக்கடியை கொடுக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். அது ஹெச்ஆராக இருக்கலாம், நிர்வாகமாக இருக்கலாம். சீர்குலைக்கிறதுக்கான தொழில் அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான நடவடிக்கை என்பது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் டிராஃப்டை வந்து அவங்க கொடுப்பாங்க. கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, டிராஃப்ட் முடிஞ்சுனாக்கா அந்த டிராஃப்டில் சாதகமான சூழ்நிலை இருந்துச்சா, சோதகமாக இருந்துச்சுனாக்கா அதை செய்வோம். அப்படி நல்ல முறையில் பேசி முடிக்கிறதுக்கு தான் நம்ம சங்கம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. அதை கெடுப்பதற்கு ஹெச்ஆரோ அல்லது நிறுவனத்தினுடைய வேறு யார் இருந்தாலும் அதை வந்து தொழிலாளி வர்க்க ஒற்றுமையோடு அதை வந்து முறியடிப்போம். ஆகவே தான் தொழிலாளர்களை இந்த நேரங்களில் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக பார்க்கணும். எதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குனாக்க, அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அன்றாட வேலை பணிகளில் நீங்கள் வந்து ஒரு நம்மக்கிட்ட அந்த உற்பத்தியில் அந்த வேலை இடங்களில் நல்லபடியாக நடந்து கொள்ளணும். பாதுகாப்பு விஷயங்களில் சேஃப்டி மெஷர்ஸில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நிர்வாகத்துக்கு உற்பத்தியினுடைய அந்த முறையில் ஷிஃப்ட் முறைகளுக்கு வர்றதில், லீவு போடாமல் இருக்கிறதுல, இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக முறையாக கடைப்பிடிக்க வேண்டும். தொழிலாளி எந்த காரணம் முன்னிட்டும் அதிலிருந்து விடுபடக்கூடாது. நம்மளுடைய கவனத்தை திசை திருப்ப நிர்வாகமும் நிர்வாகத்தினுடைய சிங்கிடி கொஞ்சம் பேர் இருப்பான், வேணும்னே சிக்கல் பண்ணுவான், வேணும்னே அவனுக்கு வந்து வேலையே செய்ய மாட்டான். அவன் அந்த மாதிரி ஆட்கள் வேலை செய்ய மாட்டான். அவன் வந்து ஏதாவது ஒன்று தொழிலாளிகளை சீன்றது, பிரச்சனை உருவாக்குறதுன்னு நிலைமையில் இருக்கும். அது வந்து இன்னொரு ஹெச்ஆர், நம்மளுடைய ஹெச்ஆர்னுடைய மறுபது பதிப்புகள் நிறைய பேர் இருக்கிறாங்க இதை கெடுக்கணும்னு நோக்கத்தில். ஆகவே நிதானமாக தொழிலாளி நடந்து கொள்ள வேண்டும். நிதானமாக நடந்தால் நம்ம இந்த இதில் வந்து வெற்றி அடைய முடியும். ஆகவே அனைத்து சவால்களையும் நாம் சந்திப்போம். நீ அன்பை கொடுத்தா அன்பு கிடைக்கும், வம்பை கொடுத்தா வம்பு கிடைக்கும். நீ கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சமாக திருப்பி கொடுப்போம், நிறையா கொடுத்தா நிறையாவே கொடுப்போம் தொழிலாளி வர்க்கம். வீண் அதை வந்து நாங்கள் சந்திக்கிற வரலாறு எங்களுக்கு இருக்குது. ஆகவே தான் நல்ல முறையில் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். டிராப்டை கொடு, பார்ப்போம். நாங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளவோ கேட்டோம், ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். நல்லபடியான ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒத்துழைப்போம் நிர்வாகத்தோடு. நமது ஒற்றுமையை முன்னிறுத்தி அனைத்தையும் சாதிப்போம். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நாம் அனைவருக்குமான வாழ்க்கை தான், வீழ்ச்சி தான். ஆகவே நம்ம அனைவருக்குமானது அது. ஆகவே ஒற்றுமை ஒன்றே முக்கியமானது என்ற அடிப்படையிலே எந்த விதமான பாதிப்பு, அதாவது இடர்பாடுகள் வந்தாலும் அதை நாம் அதாவது சகிப்புத்தன்மையும் விடாமுயற்சியும் இருந்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்பது சொல்வாங்க. அந்த அடிப்படையிலே நாம் வெற்றி கொள்வோம், ஒப்பந்தம் சரியாக போடுவோம். ஆகவே அனைவருக்கும் சிஐடியினுடைய அம்பத்தூர் தொழிற்பேட்டை இன்ஜினியரிங் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் என்ற முறையிலே உங்களுக்கு நடந்து முடிந்த தொழிலாளர் நலத்துறை ஆணையரிடம் முன் நடந்த விவாதத்தையும் அதற்கு முன்னால் பேசப்பட்டதையும் அது என்ன பின்விளைவுகளை உருவாக்கியிருக்கிறது, அது நிர்வாகம் எப்படி பார்க்கிறது, அதையும் நாம் சந்திக்க வேண்டும் என்ற கடமையோடு கடமை என்ன என்பதை விவரமாக எடுத்து கூறியிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய ஒற்றுமை மீண்டும் வேண்டும் என்று கேட்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.